தெய்வீக பார்வை. அதாவது மனுஷ பார்வைக்கு இது ரெண்டு காரியங்களும் முரண்பாடா இருக்கிற மாதிரி தோணும். இவ்வளோ மகிமையானவர் எப்படி இவ்வளோ மோசமா பாடுபடலாம்? ஆசீர்வதிக்கப்பட்ட நாம் எப்படி சிலுவையை சுமக்கலாம்? முரண்பாடாய் தோன்றுகிற ரெண்டு சத்தியங்களும் ஆக்சுவலா முரண்பாடாய் இல்லை, ஒன்றாய் சேர வேண்டிய காரியங்கள். ஒன்றாய் ரெண்டுத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியம். ஆனா மனுஷ பார்வைக்கு அது ரெண்டுத்தையும் ஒன்னா கொண்டு வர முடியாது. இந்த மாதிரி நிறைய இருக்கு கிறிஸ்தவத்துல. கிறிஸ்தவத்துல ஏராளமான இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் ட்ரூத்ஸ் இருக்கு. அதாவது நம்மளை பார்த்து சொல்லுவாங்க இல்லையா மற்றவங்களாம், ஏங்க நீங்க சொல்றது அநியாயமா இருக்கு, இயேசு கடவுளுன்றீங்க, அப்புறம் மனுஷன்றீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, அவர் கடவுளா மனுஷனா? அவர் கடவுளா இருந்தா மனுஷனா இருக்க முடியாது, மனுஷனா இருந்தா கடவுளா இருக்க முடியாது. நாம என்ன சொல்றோம்? இல்ல, அவர் ரெண்டுமே, அதுவும் அவர் முழுக்க முழுக்க கடவுள், முழுக்க முழுக்க மனுஷன். சிலர் நம்மளை பார்த்து நிந்திக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்க? நீங்க என்னங்க ஒன்னாம் வகுப்பு மேத்ஸே உங்களுக்கு தெரியல, மூணு பேருன்றீங்க, அப்புறம் ஒரு கடவுள்ன்றீங்க, ஒன்று பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று வந்து ஒன்றுன்றீங்க. இது எந்த ஊரில் இதுக்கு செல்லும்? அது மூணு பேரா ஒரு கடவுளா? ஏதாவது ஒன்று சொல்லிடுங்கன்றாங்க. மூணு பேர்னா பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர். மூணு பேரா ஒரு கடவுளாங்க. நாம என்ன சொல்றோம்? மூணு பேர் ஆனால் ஒரு கடவுள். மனுஷ பார்வைக்கு அது ரெண்டையும் ஒன்றா கொண்டு வர முடியாது. எனக்கு புரியுது ஏன் அவங்க அந்த மாதிரி கேலி செய்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலன்னு. ஏன்னா மனிதர்களை போல சிந்திக்கிறாங்க. மனுஷன் மனுஷன மாதிரி தானே சிந்திப்பான். ஆனால் கடவுளை வந்து ஒன்றாம் வகுப்பு மேத்ஸுக்குள்ளே அடக்க முடியும்னு நினச்சா அது நடக்குமா? இன்னொரு காரியம் சொல்லுவாங்க, த சாவரன்டி ஆஃப் காட். தேவன் எல்லாவற்றின் மீதும் கண்ட்ரோலில் இருக்கிறார், எல்லாத்தையும் ஆளுகிறார். The freedom of man, மனுஷனுக்கு உண்மையான ஒரு சுதந்திரம் இருக்கு. அவன் என்ன வேணுமோ சூஸ் பண்ணி அவன் செய்யலாம். நமக்கு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்கு. ஆனால் இது ரெண்டும் பார்க்கறதுக்கு ஆப்போசிட் மாதிரி தெரியுது. என்ன சொல்லுவாங்க? அவர் கண்ட்ரோலில் இருந்தால் அப்போ நமக்கு ஃப்ரீ சாய்ஸ் கிடையாது, நாம் நினைக்கிற மாதிரி நாம செய்ய முடியாது, அவர் தான் நம்மளை கண்ட்ரோல் அப்படி சொல்லுவாங்க. நாம நம்ம உண்மையிலே நமக்கு ஃப்ரீ சாய்ஸ் இருந்தால் அவர் எல்லாத்துக்கும் மீது கண்ட்ரோல் அவருக்கு இல்லை, அவர் எல்லாத்தையும் உண்மையிலே ஆளல்ல. அப்போ ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்றாங்க. என்ன சொல்லுவாங்க? அவர் ஆளுகிறாரா, மனுஷனுக்கு ஃப்ரீ சாய்ஸ் இருக்கா, ஏதாவது ஒன்று சொல்லு, மனுஷனுக்கு சுதந்திரம் இருக்கான்னு. நாம என்ன சொல்றோம்? இல்லை இல்லை, அவர் ஆளுகிறார், ஆனால் மனிதர்கள் அவருடைய சாயல்ல உண்டாக்கி இருக்கிறார். மனுஷனுக்கும் ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸை கொடுத்திருக்கிறார், உண்மையான சுதந்திரத்தை. அப்போ இது ரெண்டும் ஒத்து போலன்றது மனுஷ பார்வை. அது ஒத்து போக வைக்கிறது தான் தேவனுடைய பார்வை, தெய்வீக ஒரு கண்ணோட்டம். ஆனா எப்படி இந்த மனுஷ கண்ணோட்டத்திலிருந்து தெய்வீக கண்ணோட்டத்துக்கு போறதுன்னா நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆவியானவர் நமக்கு காண்பிக்கலன்னா பிரயோஜனமே கிடையாது. இருட்டான ரூம்ல உட்காந்து நீங்க பைபிளை வாசித்துட்டு இருந்தா எவ்வளோ வாசித்தாலும் பிரயோஜனம் கிடையாது. யாரா வந்து லைட் ஆன் பண்ணணும்.